வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே. இணுவில் பரராச பிள்ளையார் இன்றைய தினம் தேர் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்க மக்களே பாருங்கள் மக்களே. டிலான் வியூக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. வாங்க வீடியோக்கு போகலாம் மக்களே. பாருங்க, தேர் திருவிழா தேர் திரு தேர் அசைஞ்சு கொண்டிருக்க மக்களே பாருங்கள். எக்கச்சக்க தேங்காய் குமிச்சு கொண்டு குமிச்சிருக்குது, பழங்கள் படையல் படைச்சிருக்கு மக்களே. பாருங்க மக்களே, பாருங்க மக்களே, கொஞ்சம் தேர் அசை அசைஞ்சு கொண்டிருக்கு மக்களே. பாருங்க மக்களே, மக்களே பாருங்க. இந்த இந்த முதலாவது ரெண்டு ரெண்டாவது பின்னு பின்னு ரெண்டாவது நிற்கிது பாருங்க மக்கள். சனங்கள் இந்த சனம் வந்து கொண்டிருக்கு, தேர் அசைஞ்சு இழு இழுத்து கொண்டிருக்கிற மக்களே பாருங்க மக்களே. வாங்கோ வாங்க மக்களே பாருங்க. இந்த பாருங்க, என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நன்றி உறவு மக்களே. பாருங்க மக்களே, இங்கே பாருங்க, இந்த பா இணுவில் பரராச பிள்ளையார் கோயில் மக்களே பாருங்க மக்களே பாருங்க மக்களே பாருங்க மக்களே. இந்த பாருங்க மக்களே, அந்த தேர்தல் தே இந்த பாருங்க கோபுரம், அந்த அந்த தேங்காய் தேங்காய் குமிச்சிருக்கு பாருங்க மக்களே. தேங்காய் எவ்வளோ குமிச்சிருக்கு பாருங்க. தேங்காய் பாருங்க, மடைகள் போட்டிருக்கு பாருங்க, மடைகள் உங்களை மடைகள் போட்டிருக்கு பாருங்க. இங்கே வேறு மக்கள் எல்லா இடம் மக்கள் மடைகள் போட்டு பாருங்க. கோயில் இந்த முன் கோபுர வாசல் தெரியுது பாருங்க மக்களே, முன் கோபுர வாசல் மக்களே பாருங்க. இந்த பின் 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 பக்கம் தெற்கு பக்கத்தில் இருக்க கோபுர வாசல் தெரியுது பாருங்க மக்களே. இப்படி பாருங்க, இந்த தேங்காய் குவிச்சிருக்கு பாரு மக்களே. இந்த தேங்காய் குவிச்சிருக்கு பாரு, தேங்காய் தேங்காய் எல்லா இடம் தேங்காய் மடைகள், சாப் வாழைப்பழம், மாம்பழங்கள், கடலைகள், வடைகள் எல்லாம் படைச்சிருக்கு பாரு மக்களே. பிள்ளையாருக்கு, பரராச பிள்ளையாருக்கு, பணக்கார கந்தனுக்கு, பணக்கார பிள்ளையாருக்கு வேறு மக்களே பாருங்க மக்களே. வாங்க வீடியோக்கு போகலாம். பாருங்க, நான் வந்து கொண்டிருக்கிற மக்களே பாருங்க மக்களே. இங்கே வேறு மக்களே, யாழ் இந்து கல்லூரி இணுவில் இணுவில் இந்து கல்லூரி பாடசாலைக்கு முன்னாக சகல் ஆக்கள் நிற்கிறேன் பாரு மக்கள். இந்த பாரு சொன்ன ஆக்கள் நிற்கிறேன் பாரு மக்கள், மக்கள் நிற்கிறேன் பாரு மக்கள். இந்த லொரி லொரி ஃபுல்லாக தேங்காய். இது வந்து பணக்கார பிள்ளையார் பாருங்க மக்களே. இந்த லொரி இந்த லொரி வந்து கொண்டு பெரிய லோட்டி லொரியில் லொரி ஃபுல்லாக தேங்காய் தேங்காய் தான் ஃபுல்லாக கிடக்கு. இன்னும் தேங்காய் உடைச்சி கொண்டு இருக்கிற மக்களே பாருங்க மக்களே பாருங்க மக்களே. இந்த பாருங்க, ஆக்கள் நேர்த்திக்கடன்கள் செய்து கொண்டிருக்கணும். பொம்பளைகள் வந்து என்ன தீபம் சட்டியில் கெப்பரங்குள சட்டி அவையிட்ட நேர்த்திக்கடனை செய்து கொண்டிருக்கிற மக்களை பாருங்க மக்களே, பாருங்க மக்கள். இந்த தேங்காய் குமிச்சிட்டு மக்களை பாருங்க மக்களே. தேங்காய் குமிச்சு தேங்காய் இந்த க பள்ளிக்கத்து பள்ளிக்கத்து இல்லை பள்ளிக்கத்து இல்லை இணுவில் கல்லூரி பாடசாலை பாருங்க. இந்த முன் வாசல் பாருங்க மக்களே, முன் வாசலுக்கு வந்து பாருங்க மக்களே. இந்த முன்னு வாசல் ரிங்ஸ் வழங்கப்படுது, தர சர்பத் ரிங்ஸுகள் எல்லாம் வழங்கப்படுது பாருங்க. கடைசி நேரம் சாப்பாடு மகேஸ்வர பூசை என்றது கொடுக்கப்படும் மக்களை பாருங்க மக்களே. இந்த பாருங்க மக்களே, வந்தால் சாப்பிடலாம். டைம் ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்குள் வந்தால் மக்கள் வந்து சாப்பிடலாம். பாருங்க மக்களே, என்னுடைய சேனலுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்க மக்களே. நன்றி மக்களே.